உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ரீதியான தாராபலம் நாட்களையும் கூறியுள்ளேன். அதேபோல் ஜென்ம ராசி ரீதியாக சந்திராபலம் நாட்களில் இணைந்து நடக்கும் தாராபலம் நாட்களை அரிதாக கணித்து கூறியுள்ளேன். இந்த வாரத்தில் வீடு, வாகனம், நிலபுலன்கள், முக்கியமாக திருமண காரியங்கள் இனிதே நிறைவேறும். அதேபோல் கலைத்துறைகள் உள்ளவர்களும் அழகுத்துறைகள் உள்ளவர்களும் உணவுத்துறையில் உள்ளவர்களுக்கும் கூடுதலான நற்பலன்கள் கிடைத்திடும். பங்கு சந்தை, யூக வணிகங்கள் மூலம் செயல்படுபவர்களுக்கு உறுதியான மேன்மையான பலன்கள் இந்த வாரத்தில் கிடைத்திடும். மேலும் புத்திர வகையில் மேன்மைகளும் பொன் பொருள் சேர்க்கைகளும் தந்தை தந்தை வழி உறவுகளிலும் ஓரளவுக்கு கூடுதலான யோக பலன்கள் அரசு காரியங்களிலும் அரசியல் காரியங்களிலும் கிடைத்திடும். வெளிநாடு வெளியிடம் வகையிலும் யோகங்கள் சிறப்பாக கிடைத்திடும். அந்நிய வகை அனுகூலங்கள் அனைவருக்கும் மிக சுபமாக கிடைத்திடும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் ஏழு எட்டு ஆகஸ்ட் மாதம் ஆங்கில தேதி ரீதியாக ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதிகள் சந்திராபலம் உள்ள நாட்களாகும். தாரை பலமும் இணைந்து நடக்கும் நட்சத்திர நாட்கள் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆவணி மாதம் எட்டாம் தேதியும் ஆங்கில தேதி ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதியாகவும், பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆவணி மாதம் ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதியும், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆவணி மாதம் ஏழு எட்டு ஆங்கில தேதி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதியில் தாராபலமும் சந்திராபலமும் இணைந்து நடக்கும் நாட்களாகும். இந்த நாட்கள் சுப முகூர்த்த நாளாகவும் சுப யோக பலன்கள் தரும் நாளாகவும் உங்களுக்கு இந்த நாளில் செய்யும் காரியங்கள் பயன்படும்.